இன்னைக்கு ஒரு ரேரான ஒரு லோக்கோமோட்டிவ் தான் பார்த்தேன். இந்த லோக்கோமோட்டிவோட பேர் பார்த்தீங்கன்னா W C A M three class three. இந்த லோக்கோமோட்டிவ் பார்த்தீங்கன்னா மும்பை சைடில் அதிகமாக யூஸ் பண்ணாங்க. இதை எப்படி டிசைன் பண்ணியிருந்தாங்கன்னா ஏசி கரண்ட்லையும் டிசி கரண்ட்லையும் ரன் ஆகுற மாதிரி டிசைன் பண்ணியிருந்தாங்க. மும்பை புறநகர் பகுதிகளில் வந்து ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் வந்து டிசி எலக்ட்ரானிக் லைன் இருந்த அதே நேரத்தில் வந்து இருபத்தைந்து கிலோ வாட் ஏசி எலக்ட்ரானிக் லைனும் இருந்துச்சு. அதில் மாறி போகிறதுக்கு இது ரொம்பவே யூஸாக இருந்துச்சு. இந்த W C A M three class three இன்ஜினை பார்த்தீங்கன்னா பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் தான், பெல் கம்பெனி தான் வந்து மேனுஃபேக்சர் பண்ணாங்க. இந்த இன்ஜின் மொத்தமாகவே ஐம்பத்தி மூணு இன்ஜின் தான் உருவாக்கியிருக்காங்க. இந்த இன்ஜினோட ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூறு ஹார்ஸ் பவர். இது Co′Co′ ஆக்சில் அரேஞ்ச்மெண்ட்ல தான் பண்ணியிருக்காங்க. இதோட மேக்ஸிமம் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நூற்றி அஞ்சு கிலோமீட்டர் பெர் ஹவருங்க. இது நூற்றி இருபத்தஞ்சு டன்னு வச்சு அழகாக இழுத்துட்டு போவோம். அதுக்கப்புறம் இந்த இன்ஜின்லாம் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. டிசி கரண்ட் எல்லாம் ஃபுல்லாக ஏசி கரண்ட்டாக கன்வெர்ட் பண்ணிட்டாங்க இந்தியன் ரயில்வேஸ். அதனால இதுக்கு யூஸ் இல்லைன்னுட்டு ஃபுல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் கன்வெர்ட் பண்ணாங்க வேக் சீரீஸில். இது பார்த்தீங்கன்னா நான் பார்க்கும்போது வேக் செவனாக வந்து கன்வெர்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இது ட்வின் இன்ஜினாக இருக்குது. ஒரு இன்ஜினோட ஹார்ஸ் பவர் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஏழாயிரம் ஹார்ஸ் பவர், ரெண்டு இன்ஜினும் பதினாலாயிரம் ஹார்ஸ் பவராக இருக்கும். இதை பார்க்கும்போது எனக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால தான் ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.